Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
ஜம்முகாஷ்மீர் தோடா பகுதியில் பயங்கரவாதிகளுடன் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் நான்கு ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்துள்ளனர். தெசா பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ராணுவ வீரர்கள் சிலர் காயமடைந்ததாக தகவல் வெளியான நிலையில் காயமடைந்த ராணுவ வீரர்களில் நான்கு பேர் வீரமரணம் அடைந்துள்ளனர். தோடா நகரில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனப்பகுதியில் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் பயங்கரவாதிகளுடன் ஏற்பட்ட துப்பாக்கி சூட்டில் நான்கு வீரர்கள் வீரமரணம் அடைந்திருக்கின்றனர். பலர் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. டெசா பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ராணுவ வீரர்கள் சிலர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் காயமடைந்தவர் காயமடைந்தவர்களில் நான்கு பேர் வீரமரணம் அடைந்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ஜம்மு தோடா தேசிய நெடுஞ்சாலையில் கூடுதல் பாதுகாப்பானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் தோடா பகுதியில் பயங்கரவாதிகளுடன் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் நான்கு ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். டெசா பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ராணுவ வீரர்கள் சிலர் காயமடைந்ததாக கூறப்படும் நிலையில் ஜம்மு தோடா தேசிய நெடுஞ்சாலையில் கூடுதல் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.